ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேஷ், சண்முகணேஷ், சடாசரணி என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகப்பெருமானோட அருளால பரிபூர்ண சந்தோஷத்தோட நீங்க எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதா என்னுடைய வேண்டுதலும் கூட. எல்லாரும் தைப்பூச விரத முறையை எல்லாம் சிறப்பாக வந்து இருந்து உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் சிறப்பாக முடிச்சிருப்பீங்க. முருகனோட அருளும் வந்து பரிபூர்ணமாக அங்கே எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும். சரிங்க, அந்த மாதிரி விரதம் இருந்து, அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து பழனிக்கு பாத யாத்திரையாக சென்ற ஒரு சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் இன்றைய பதிவில் வந்து பார்க்க போறீங்க. உண்மையாகவே இந்த பதிவானதை கொடுக்கவே மிகப்பெரிய பாக்கியம் செய்திருக்கணும். ஏன்னா நானும் வந்து தைப்பூச விரதம் இருந்தேன் இல்லையா, அதனுடைய பலனாக தான் எம்பெருமான் வந்து எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த அற்புதம் வந்து உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் வந்து சொல்றதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால பதிவானதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு நிமிஷமும் வந்து முருகனோட அருள் வந்து அந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பதிவானதாக இருந்து இதை அமைஞ்சிருக்கும் போது கண்டிப்பாக பார்ட் ஒன் டூ த்ரீ வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வாங்க நம்ம சீக்கிரமாக வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாம். மறக்காம வீடியோக்கு வந்து லைக் பண்ணி ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஏன்னா ஏன்னா இன்னும் நிறைய முருக பக்தர்கள் வந்து இந்த பதிவானது போய் சென்றடையணும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பழனியாண்டி எம்பெருமான் நடத்திய அற்புதம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வருகின்ற எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து வேல்மாறல் பூஜையானது நம்ம புதுவண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ள நம்ம வெற்றிவேலவன் திருக்கோயில வந்து நடக்க இருக்கு. பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. வருகின்ற எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் இந்த வேல்மாறல் பூஜையானது ஆரம்பமாக உள்ளது. அதனால கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கலந்துக்கோங்க. அதே சமயம் வந்து உங்களால் முடிஞ்சது பக்தர்களுக்கு வந்து வேல் வழங்கணும், இல்லை வேல்மாறல் புத்தகம், அதாவது சஷ்டி கவசத்தோடு சேர்ந்து நம்ம புத்தகம் கொடுக்குறீங்க, இந்த புத்தகம் வந்து நீங்கள் யாராவது பக்தர்களுக்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க யாராவது கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே கொஞ்சம் வேல் தான் வாங்கியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேல் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. உங்களால் முடிஞ்சது வேல் தானம் செய்யறதுக்காக விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம வந்து வேல்மாறல் பூஜையை அங்கே வந்து நடத்தி முடிச்சிருவோம் முருகனோட அருளால் அப்படின்றது நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ நம்ம பழனி முருகப்பெருமான் பழனி ஆண்டி நிகழ்த்திய அற்புதம் என்னன்னு பார்ப்போமா? இந்த அற்புதம் யாருக்கு, எந்த சகோதரிக்கு நடந்தது அப்படின்னு வந்து நான் சொல்லவே வேணாம், நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். அதற்கு முன்பு எல்லாருமே ரொம்ப ஆவலோடு இப்போவும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, பழனி ஆண்டி சிலை வந்து இப்போ விற்பனைக்கு இருக்கா, வந்து கொடுக்குறீங்களாமா அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா நான் சொன்னது போல தான், அது என்னவோ தெரியல, திடீர்னு பழனி ஆண்டி சிலை வந்து இருக்கிறதா தம்பி வந்து நம்ம பூஜை பொருள் சேல் பண்ணுறோம் இல்லையா, அதனால அது மூலிமா வந்து தம்பி சொல்கிறாங்க. அதே போல் முருகப்பெருமான் திடீர்னு உதயமானது போல் வந்து பழனியாண்டி சிலை வந்து வந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி யாரெல்லாம் தவமாக தவம் இருந்தாங்களோ அவங்க எல்லாருடைய இல்லங்களுக்கும் முருகப்பெருமான் பழனியாண்டி வந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா எவ்வளோ பேர் கேட்குறாங்க. நானும் வந்து கடையில் கேட்டதுக்கு அவங்க ஒரே வார்த்தை என்ன தெரியுமா சொன்னாங்க, அம்மா இதுக்கப்புறம் சிலை செய்யறதுக்கான உத்தரவு வரலை, பழனியாண்டி சிலை செய்ய அந்த கடையில் வந்து உத்தரவு வரலன்றதுனால நாங்கள் செய்யலைங்க அப்படின்ட்டாங்க. இப்போ இல்லைப்பா நிறைய மக்கள் வந்து கேட்குறாங்கப்பா அப்படின்னா இல்லைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேச முடியல. ஏன் இன்னும் கேட்க போனால் மனசுக்குள்ளே எனக்குமே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஆசை இருந்தது, அடடா நம்மளும் வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி. சரி, எதுவாக இருந்தாலும் அவன் செயல், அவர் எப்போ நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாரோ அப்போ தானே வருவார் அப்படின்றதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இந்த பதிவை எல்லாரும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் பழனியாண்டி பழனியாண்டி என் வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு எல்லாரும் கூப்பிட போறீங்கன்னா பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து எல்லா சகோதரியும் என்கிட்ட கேட்டாங்க. இதுக்கப்புறம் இல்லைம்மா சிலை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியாக ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சகோதரிக்கு ஒரு சகோதரிக்கு நான் ஆர்டர் போட்டாச்சுங்க. காலையில் நாங்கள் ஆர்டர் போட்டாச்சு. ம மத்தியானம் ஒரு சகோதரி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பழனியாண்டி சிலை வேணும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா இவ்வளோ நாள் என்னம்மா பண்ண, நான் எப்போ திருத்தணியில் வச்சு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா பூஜையில், அப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க, இதுக்கப்புறம் பழனியாண்டியெல்லாம் இல்லைம்மா எல்லாருக்குமே கொடுத்தாச்சு, கடைசி ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருந்தது, இன்றைக்கி தாம்மா கொரியர் போட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போச்சு. இல்லை சிஸ்டர், எனக்கு இத்தனை நாள் நான் ஏன் கேட்கல அப்படின்னா எனக்கான உத்தரவு வந்து வரல, நான் வந்து வாங்கணும்னு நினச்சி ஐயன்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன், இந்த நாலு நாளாக கேட்குறேன், அவர் அதுக்கான உத்தரவே அவர் கொடுக்கல, ஆனால் இன்றைக்கி தான் அதுக்கான உத்தரவு கொடுத்தாரு, அதனால தான் உடனே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் இந்த மாதிரி இல்லைம்மா அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டேன். சரி, நான் அது அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. ஈவினிங் வந்து நம்ம கொரியர் போடுறோம் இல்லையா, அப்போது தம்பி வந்து சொல்கிறாங்க, அக்கா நம்ம வந்து அந்த பழனியாண்டியை வந்து கொரியர் போட முடியாதுக்கான்றாங்க. ஏன்பா அப்படின்னா இங்கே கன்னத்துக்கிட்ட எங்கள் முகத்தில் வந்து ஒரு டேமேஜ் மாதிரி இருக்குது, அதனால நம்ம இதை வந்து கொரியர் போட முடியாதுக்கா அப்படின்னு வந்து அவங்க சொல்லியாச்சு. என்னப்பா இப்படி சொல்கிறா, அவங்க ரொம்ப ஆசாசியே கேட்டாங்க, நீ என்னப்பா முகத்தில் இந்த மாதிரி டேமேஜ் இருக்குன்னு சொல்லிட்டியே, இருந்தாலும் நமக்கும் மனசு வரல, இந்த மாதிரி அந்த பீஸ் வந்து நம்ம போடுறதுக்கு மனசு வரல. நான் உடனே அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், அம்மா அந்த மாதிரி முகத்தில் வந்து டேமேஜாக இருக்குது, உங்களுக்கு கொரியர் போட முடியாது, தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் அவங்களுக்கு ஒரு வழியாக சமாதானப்படுத்திட்டேன். அம்மா இதுக்கப்புறம் வந்தால் சொல்லுங்கம்மா அப்படின்னாங்க. சரின்னு அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மறுநாள் எனக்கு ஒரு எண்ணம் வருது, காலையில் ஒரு எண்ணம் வருது, என்ன நாம் ஏன் இந்த மாதிரி ஒரு பீஸ் இருக்குது உங்களுக்கு வேணுமான்னு ஏன் அவங்கள கேட்கக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுது. இருந்தாலும் நான் வந்து நேரத்தை கடத்திக்கிட்டே இருக்கிறேன், கேட்க மனசு வரல. இந்த மாதிரி இருக்கிற பீஸ் எப்படியாவது நம்ம சேல் பண்ணணும்னு தோணுமா, இவங்க விற்கணுன்றதுக்காக சொல்கிறாங்கன்னு நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு காலையிலேருந்து மதியானம் வரையும் டைம் தள்ளிக்கிட்டே இருக்கிறேன். இருந்தாலும் மனசுக்குள்ளே வந்து நீ சொல்லு சொல்லுன்னு ஒரு எண்ணம் வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கு. சரி நம்ம சொல்கிறத சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரிக்கிட்ட சொல்கிறேன். அவங்க அடுத்த கணமே என்ன தெரியுமா சொன்னாங்க, சிஸ்டர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல என் ஐயன் எனக்கு வந்தே ஆகணும், அவர் எங்கள் வீட்டுக்கு, அதனால நீங்கள் எனக்கு கொரியர் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது முருகப்பெருமான் எந்த மாதிரி உருவத்தில் இருந்தாலும் சரி, என்ன டேமேஜில் இருந்தாலும் சரி, என் வீட்டுக்கு வந்தே ஆகணும் பழனியாண்டி, எனக்கு கொரியர் போடுங்க அப்படின்னு ஒரு சகோதரி சொல்கிறாங்க. அந்த சகோதரியோட பேர் யார் தெரியுமா?
பொன்னி சகோதரி தான். ஆமாம், நம்ம பொன்னி சகோதரிக்கு நடந்த அற்புதம் தான் நம்ம பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அந்த மாதிரி சகோதரி சொல்கிறாங்க. நானும் மனசுக்குள்ளே நினச்சி சகோதரி எப்படியும் வாங்குவாங்க அப்படின்ற எண்ணம் இருந்தது, என்னமோ தோணுச்சு உள்ளுக்குள்ளே. சரி நான் அவங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறமா முகம் வந்து கரெக்டாக ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்புகிறாங்க, இந்த இடத்துல இப்படி இருக்குன்னு. பரவாயில்ல எனக்கு அனுப்புங்க அப்படின்ட்டாங்க. அப்போ ஒரு நிமிஷம் வந்து நான் உணர்ந்தது என்ன தெரியுமா? குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு. அதாவது நம்ம மனசுல மட்டும்தான் குறை இருக்கு அப்படின்றத வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்கு. இது எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இதே போல ஒரு அம்மா வந்து நம்ம கிட்ட சிவலிங்கம் வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு வரா மாதிரி வரணுமா அப்படின்லாம் கேட்டு ரொம்ப ஆசாசியாக வாங்குறாங்க. அதே போல் திங்கக்கிழமை அன்னைக்கு சிவபெருமான் நந்தியோட வீட்டுக்கு போறாரு. அழகாக வாங்கி வச்சு பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா கரெக்டாக லிங்கத்தில் வந்து ஒரு டேமேஜ் இருக்குது. ஆனால் அவங்க அதை குறைய நிறையா பார்க்குறாங்க. அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லை. மறுநாள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்புவாங்க. அப்படி பார்க்குறேன், நல்லா தெரியுது அந்த குழி குழி வந்து கொஞ்சம் பள்ளமாகவே தெரியுது. நான் கேட்குறேன் உடனே, அம்மா இது வந்து டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது, ஏன் என்கிட்ட சொல்லலை, நான் உங்களுக்கு வேறு பீஸ் வந்து நான் போட்டிருப்பேன்ல அப்படின்னா, இல்லை நான் ஆசை ஆசையாக கேட்டேன், எனக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு எம்பெருமான் வந்திருக்காரு, இந்த குறைய வந்து நீ நிறைய இந்த குறையா பார்க்காதம்மா, அந்த லிங்கத்துக்கு உள்ள குறைய என் பாபா தெரிகிறாரு அப்படின்றாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம வசுமதி அம்மா தான். உண்மையாகவே நம்ம வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு கண் கலங்குது. அவங்க சொல்றாங்க, உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுனால அவங்ககிட்ட சொல்லலாமா அப்படின்றாங்க. உண்மையாகவே நான் ரொம்ப வியந்து போயிட்டேன். அந்த அந்த டேமேஜ் ஆன இடத்துக்குள்ள பாபா தெரிகிறாருங்க. என்ன சொல்ல முடியும் பாருங்க. அதே போலதான் எனக்கு பொன்னி சகோதரி எனக்கு நினைக்க தோணுச்சு, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பழனியாண்டி சிலை எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு நீங்கள் எப்படியாவது அனுப்புங்க அப்படின்றாங்க. சரின்னு அவங்களுக்கும் நல்லபடியாக அவங்களுக்கு வந்து கொரியர் போட்டு முடிச்சாச்சு. அதாவது பொன்னி சகோதரி வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து நடப்பயணமாக வந்து பழனிக்கு போகிறதா இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுதல். சென்ற வருடம் நம்ம வேலவனை கூட்டிக்கிட்டு இவங்க தைப்பூச விரதம் இருந்து போகும்போது நடந்த அற்புதம் வந்து மூன்று பாட்டுகள் போட்டோம். மூன்று பாட்டுமே வந்து மக்கள் மனசு அந்த அளவுக்கு கவர்ந்த ஒரு விஷயம். ஏன்னா முருகன் அருள் அப்படி நிறைஞ்சிருந்தது. நம்ம வேலவனை கையில வச்சுக்கிட்டு அவங்க நடந்து போனது, வேலவன் நிகழ்த்திய அற்புதம்லாம் கேட்டு இன்னமும் நம்மளால மறக்க முடியல இல்லையா? அதே போலதான் இந்த தடவை சகோதரி வந்து கையில பழனியாண்டியை தூக்கிட்டு தான் நான் வந்து பாத யாத்திரை போவேன்ற ஒரு முடிவுல அவங்க இருக்கிறாங்க. அதாவது மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி வந்து இவங்க மாலை போடுறதா பிளான். அதுக்கு முன்னாடி எனக்கு கொரியர் போட சொல்லியாச்சு. நம்ம கொரியரும் போட்டாச்சு, வீட்டுக்கும் போயாச்சுங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு கொரியர் வந்துருச்சு. கொரியர் வந்த நேரம் இவங்க வீட்டில் இல்லை, வெளியே வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, யார் வாங்குவாங்க அப்படின்னு. உடனே சகோதரி வந்து கோவில் பக்கத்தில் கோவில் இருக்குது, அந்த குருக்கள் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு வந்து இவங்க ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கோவில் குருக்கள் வந்து இல்லை, கோவிலும் வந்து பூட்டி இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க அந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இவங்களை நெருங்கிய தோழியோடைய கணவர் இருக்கார். அவரும் வந்து மிகப்பெரிய ஒரு மாரியம்மன் பக்தர். அவர் கையில் வந்து சொல்கிறாங்க, அண்ணா இந்த மாதிரி நான் வந்து முருகர் சிலை ஆர்டர் போட்டிருக்கேன், வந்திருக்கு, நீங்கள் மட்டும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க, நான் சாயந்தரமாக வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சகோதரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாங்கிட்டார். வாங்கினவர் வீட்டுக்கு கொண்டு போயிட்டார். கொண்டு போய் என்ன நினைச்சாருன்னு தெரியல, பேக்கிங் எல்லாம் எல்லாமே பிரிக்கிறாரு. பிரித்து பார்த்தா பழனியாண்டி நிற்கிறாரு. இவருக்கு என்னன்னா முருகர்னாவே பிடிக்காது. உண்மையா இவருக்கு முருகர்னாவே பிடிக்காது. இவருக்கு வந்து அவங்க அம்மா, அதாவது மாரியம்மன் தான் மிகப்பெரிய ஒரு காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இவர் வணங்கக்கூடிய தெய்வமா இவர் வந்து மாரியம்மனை தான் வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காரு. இவங்க வீட்டுக்கு ஏன் பழனியாண்டி போனாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கதை இருக்கு, நான் சொல்றேன் கேளுங்க. இவர் வந்து எல்லாம் பிரிச்செல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்னவோ தெரியல, மனசுக்குள்ள வந்து அவருக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணணும்னு தோணுது. தண்ணீர் விட்டு அபிஷேகம் பண்ணாரு, மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையில வச்சுட்டாரு. அதாவது எங்க பழனியாண்டி நேரா அவங்க வீட்டுக்கு போயாச்சு. சகோதரி வந்து ரொம்ப ஆசை ஆசையா நம்ம சாயந்தரம் போனதும் பழனியாண்டி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா என்ன ஆச்சுன்னா வீட்டு தூரம் ஆயிட்டாங்க அவங்க. அதனால இவங்களால போய் கூட்டிட்டு வர முடியல. உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அண்ணா உங்க வீட்லயே இருக்கட்டும், நான் வந்து இது ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் வந்து எடுத்துக்கிறேனா அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. சரிம்மான்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனா என்னமோ அவருக்கு வந்து முருகனை தான் பிடிக்க மாட்டேங்குதுல்ல, அதனால அவங்க வீட்டுல அவருக்கு வச்சுக்கிறதுக்கு மனசே இருக்க மாட்டேங்குது. அம்மா நீ சீக்கிரம் வந்து கூட்டிட்டு போ, எனக்கு வந்து முருகரெல்லாம் வச்சு நான் வீட்டுல எல்லாம் வழிபாடு செய்ததில்லை, நீ கூட்டிட்டு போ அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. சகோதரிக்கு இதை கேட்டதும் மனசுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. என்னன்னா, என்ன முருகா நீ இவங்க வீட்டுல போய் அமர்ந்துட்ட, என்ன காரணத்துக்கு நீ அங்க போனன்னு எனக்கு தெரியல, நீ நேரடியா கோவில்ல போயிருந்தனா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனே அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள சகோதரி வருத்தப்படுறாங்க. சரி, ஏதோ ஒரு காரணம் இல்லாம முருகன் வந்து அங்க போக மாட்டாரு அப்படின்னு இவங்க மனசை தேத்திட்டாங்க. அந்த மூன்று நாட்களுமே வந்து அவங்க சிறப்பான முறையில பூஜைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நாலாவது நாள் அவர் என்ன பண்றாரு, முருகனை கொண்டு வந்து பக்கத்துல கோவில் இருக்குன்னு சொல்லி அந்த கோவில வந்து வச்சிடுறாரு. இப்போ கோவில தான் பூஜை முறைகள் எல்லாமே அவருக்கு வந்து ரெண்டு கால பூஜை எல்லாமே அவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சகோதரிக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல வந்து நமக்கு மார்கழி மாதம் ஒன்னாம் தேதி பிறக்குது, அதாவது என்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது. நம்ம அன்னைக்கு போயிட்டு அழகா கோவில்ல மாலை போட்டுக்கிட்டு சாமியை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சகோதரி ஓரளவுக்கு மனசை தேத்திக்கிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து காலையில எந்திரிச்சதும் அழகா குளிச்சு முடிச்சுட்டு கோயிலுக்கு போறாங்க, மாலை போட்டுட்டு வரணும் அப்படின்னு போறாங்க. அங்க போய் சாமியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். அழகா முருகப்பெருமானை எடுத்து கொஞ்சிட்டு மாலையெல்லாம் போட்டாச்சுங்க. போட்டுட்டு இவங்க கிளம்புற நேரத்துக்கு முருகப்பெருமானை எடுத்து போன்னு, முருகன் கோவில் தானே அது, அதனால அதனால அங்கதான் கோவில தான் இருக்கு, போற நேரத்துக்கு எடுத்துவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. திடீர்னு அவங்க கணவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் வேக வேகமா நான் வெளியே போற வேலை இருக்கு, வா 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 அப்படின்னு கூப்பிடுறாரு. இவங்க கிளம்புற அவசரத்துல முருகப்பெருமானை கூட்டிட்டு போல, எடுத்துட்டு போல. இவர் கூப்பிட்டாருல, அந்த வேகத்துல கிளம்பி இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தோணுது, எங்க நம்ம முருகனை நான் கூட்டிகிட்டே வரல, நீங்கள் என்னை அவசரப்படுத்த இந்த வேகத்தில் நான் வந்துட்டேன், என்னை வாங்க திரும்ப கூப்பிட்டு போங்க, நான் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றாங்க. இல்லை எனக்கு இப்போதைக்கு முடியாது, நான் வேலையாக இருக்கேன், நம்ம சாயந்தரம் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயாச்சு. பக்கத்துலேயும் கோவில் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து போகணும். என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து முருகப்பெருமான் முத முதல்ல ஒரு வீட்டுக்கு போனார் இல்லையா, அந்த வீட்டிலேருந்து அந்த அண்ணா வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. என்னன்னா, அம்மா என்னம்மா கோவிலேருந்து முருகரை கூப்பிட்டு போயிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்கண்ணா அந்த மாதிரி வந்தேன், அவசரத்தில் வந்ததுனால மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்றாரு. அப்படியாம்மா, சரி ஓகேம்மா, நீ சாயந்தரம் வந்தால் எடுத்துக்கோமா அப்படின்றாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துட்றீங்களா அப்படின்றாங்க. ஆனால் அவருக்கு தான் முருகனை பார்த்தாலே பிடிக்கல, நான் எங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுறது அவரை அப்படின்ற மாதிரி. இல்லைம்மா நானும் கொஞ்சம் வேலையாக இருக்கேம்மா அப்படின்னு அவரும் சொல்லி தட்டி கழிச்சிடுறாரு. என்ன நடந்ததுன்னு ஒன்றும் புரியல. சரி நம்ம சாயந்தரம் போயே எடுத்துப்போம் அப்படின்னு சகோதரி நினைக்கவும் கொஞ்ச நேரத்துக்குலாம் அந்த அந்த மாதிரி சொன்னார்ல, கூட்டு போய் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார்ல, அவங்களுடைய அவருடைய அம்மாவுக்கு உடம்பு முடியல, ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க. அதனால ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே டாக்டர் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க, அவங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்திருக்காங்க போல். அதனால டாக்டர் வந்து எல்லா டெஸ்ட்டுமே வந்து உடம்பு ஒத்துழைக்கலப்பா, என்ன எங்களால் எதுவும் சொல்ல முடியாது, எல்லாமே இதுக்கப்புறம் உங்க கடவுள் விட்ட செயல் அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் அவர் தலையில் இடியே விழுந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அம்மா இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியுன்ற மாதிரி அந்த செய்தியை காதில் வாங்கினதுமே இடிஞ்சு விழுந்த மாதிரி அப்படியே உட்கார்றாரு, ஹாஸ்பிட்டல்லையே உட்கார்றாரு. அப்போ ஒரு குரல் கேட்குது. என்ன கேட்குது அப்படின்னா, என்னை கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அந்த இடத்துல சேர்த்துரு, என்னை கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துரு. இந்த குரல் மட்டும் அவருக்கு கேட்குது. உடம்புலாம் துடிச்சு பிடிச்சி அவருக்கு வந்து என்ன தோணுதுன்னா, இது கண்டிப்பாக பழனியாண்டி முருகப்பெருமானோட குரல் தான், நம்ம அவர் கோவிலேருந்து கொண்டு போய் அங்கே கொடுக்க மாட்டேன்னு சொன்னோமே அதனால சொல்கிறாரு போல அப்படின்னு மனசுக்குள்ளே தோன்றாலும் அப்போ அவர் சொல்கிறாரு என்ன அப்படின்னா, எங்கள் அம்மாவை நீ எப்படியாவது காப்பாற்று முருகா, எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் சரி நீ எங்கள் அம்மாவை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி இப்போ அந்த நேரத்தில் இவர் வந்து வேண்டுறாரு. இருந்தாலும் அந்த குரல் கேட்டதும் இவருக்கு உடம்புலாம் நடுங்குது. கடவுளே இல்லை வேண்டான்னு சொன்னவருக்கு எங்கே போய் எப்படி குரல் கேட்குது பாருங்க. இவர் என்ன பண்ணுறாரு, வேக வேகமாக வீட்டுக்கு வராரு, குளிக்கிறாரு, துணியை மாற்றிக்கிட்டு கோவிலுக்கு ஓடுறாரு. ஓடி போய் முருகப்பெருமானை எடுத்துக்கிட்டு சகோதரியோட வீட்டுக்கு போறாரு. போய் கரெக்டாக கதவை தட்டி ஓப்பன் பண்ணி இந்தாம்மா உன் முருகன் அப்படின்னு கையில் கொடுக்குறாரு. வாங்கிட்டு நேரத்தை பார்க்குறாங்க, கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓர ஒன்னே கால் டைம். என்னண்ணா நீங்கள் முடியாது அது இதுன்னு சொன்னீங்களே அப்படின்னா ஒரு மாதிரி பதட்டமாக அவர் பேசுகிறார். இல்லை இல்லை இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இந்தாம்மா உன் முருகப்பெருமான் நீயே வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு முருகரை தூக்கி கையில் கொடுத்துட்டு அவர் போயிட்டார். சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். என்னன்னா என்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த முருகப்பெருமான் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வந்து நம்ம வீட்டுக்கு வராருன்னா எந்த நேரம் எந்த நிமிஷத்துல எப்படி வந்து நம்ம கையில் சேரணுன்றது ஐயனுடைய முடிவு இல்லையா, அது நம்ம யாராலும் மாற்ற முடியுமா? அவ்வளோதான். சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. ஐயனை வந்து உடனே உடனே செவ்வாய் ஓரையில அபிஷேகம் நடக்குது, ஆராதனைகள் நடக்குது, இங்கே பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. இவர் இந்த அண்ணா வந்து வேக வேகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போறார். அங்கே போன கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா வந்து தவறிடுறாங்க. இவருக்கு வந்து என்னன்னா மனசு உடைஞ்சு போயிடுறாரு. என்னன்னா இப்போ இவருக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க என்னைக்கோ இறக்க வேண்டியவங்க தான், ரொம்ப நாளாவே உடம்பு முடியாம ரொம்ப வேதனையில இருந்தவங்க தான். அதுவும் பாருங்க, அன்னைக்கு கரெக்டாக மார்கழி ஒன்று அன்னைக்கு தான் அவங்களோட அம்மாவோட உயிர் வந்து பிரியுது. இவருக்கு ரொம்ப வருத்தமாக போகுது. ஆனால் இந்த செய்தியை வந்து சகோதரிக்கு அவர் சொல்லவே இல்லை. ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க மாலை போட்டிருக்காங்கன்றதுனால பரவாயில்ல இருக்கட்டும்னு அவர் விட்டுட்டாரு. சகோதரிக்கும் தெரியாது. மறுநாள் தான் சகோதரிக்கு தெரிய வருது. மனசு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு அம்மா வச்சு நான் போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அந்த அண்ணா வந்து இல்லை நீ வேண்டாம்மா, வர வேண்டாம், அம்மா வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம எடுக்க போகிறோம், அதனால வந்து நீ வேண்டாம், நீ மாலை போட்டிருக்க வேண்டாம், அதனால தான் உனக்கு நான் சொல்லலை அப்படின்றாங்க. மனசுக்குள்ள வந்து சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் ஒன்று நிற்குது. என்னன்னா, நம்ம பழனியாண்டி நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தார், வந்த வேகத்தில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா இவர் ஏற்கனவே முருகனை வர திட்டிக்கிட்டு இருப்பாரு. இப்போ இந்த பழனியாண்டி வேற ஏற்கனவே யாரோ என்னென்னமோ சொல்லுவாங்களே, இதை வச்சுட்டு அவர் ஏதாவது சொல்லுவாரோ என்னமோன்னு மனசுக்குள்ள சகோதரிக்கு ஒரு வருத்தம் இருக்கு. சரின்னு ஒரு ரெண்டு மூணு நாட்கள் ஆகுது. அப்போ அவரே திரும்ப அவர் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, அப்போ சகோதரி கேட்குறாங்க, அண்ணா நீங்கள் எதுவும் மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க, உங்கள் வீட்டுக்கு பழனியாண்டி வந்தனால தான் அப்படி நடந்ததோ அப்படின்னு இவங்க சகோதரி கேட்க, அதுக்கு அவர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, எங்கள் அம்மா இன்னும் கேட்பனா முருகன் நல்லது தான் பண்ணியிருக்காரு, எங்கள் அம்மா என்னைக்கோ வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அன்னைக்கு கரெக்டாக மார்கழி ஒன்றாம் தேதி என் அம்மா வந்து உயிர் போனதுனால ரொம்ப நல்லதுதான், அதை பற்றி ஒன்றும் இல்லை, எது எது எந்தெந்த நேரத்தில் நடக்கணுமோ அது எது நடக்கும், இதை கொண்டு வந்து நீ உன் முருகன் மேலெல்லாம் போட்டுக்காத அப்படின்னு அவர் வாயால் சொன்னது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. அதே சமயம் அவர் சொன்னது என்ன தெரியுமா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ன்றதுனாலேயே என்னமோ நான் தானமா கொண்டு வந்து கோயில வச்சேன், அப்ப அதை கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு என் கையில தானே இருக்கு, அதுக்கப்புறமா இந்த இப்படி ஒரு அசம்பவம் அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமா வந்து கோவில்ல இருந்து கொண்டு வந்து கொடுக்க முடியாதோ என்னமோன்றதுனால தான் முருகப்பெருமான் என்னுடைய காதுல அசிரீரியா வந்து என்னை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேரு எனக்கு ஒரு மிகப்பெரிய உத்தரவு கொடுத்தாரு. அதன் பேர்ல தான் கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துட்டு வந்த கொஞ்ச நேரத்துக்குலாம் அம்மாவோட உயிர் வந்து பிரிஞ்சிருச்சுமா, அதெல்லாம் நீ எதுவும் மனசுல போட்டுக்காத, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவர் ஒரு ஏன் சொல்லிட்டாரு. இதுல இன்னொரு விஷயம்னா, முத முதல்ல ஏன் அவங்க வீட்டுக்கு போய் ஒரு மூணு நாள் இருந்தாரு அப்படின்னா, அவங்களுடைய மனைவி, அதாவது அவர் வந்து மிகப்பெரிய மாரியம்மன் பக்தர், ஆனா அவங்களுடைய மனைவி வந்து பழனியாண்டியுடைய பக்தரா. தொடர்ந்து பனிரெண்டு வருடங்கள் தொடர்ந்து பாத யாத்திரைக்கு போகக்கூடிய ஒரு சகோதரி. அவங்க இந்த வருடம் போக முடியாது இல்லையா, ஏன்னா இப்போ மாமியார் இறந்துருவாங்க, அதுக்கப்புறம் அவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலையினால அந்த சகோதரிக்கு எம்பெருமானோட அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுனாலதான் மூன்று நாட்களுக்கு அவங்க வீட்டுல இருந்து அந்த பூஜை முறையை ஐயன் ஏத்துக்கிட்டாரு. எப்படி இருக்கு பாருங்க. அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது ஐயன் எப்படியெல்லாம் ஒரு கணக்கு போடுறாரு, நம்ம போடுறதெல்லாம் ஒரு கணக்கா, ஐயன் போடுற கணக்கை நினைச்சா இது என்ன அற்புதம், இதற்கு மேலே இருக்கு பாருங்க. அடுத்து அடுத்துன்னு சகோதரி வந்து இப்போ பழனியாண்டியை வீட்டில் வச்சு வழிபாடு முறைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் நல்லபடியாக இந்த விரதமானது போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு அவங்களுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற தகவல் வருது. அப்போ சகோதரிக்கு கொஞ்சம் படபடப்பாக ஆகுது. ஏன்னா அப்பாவுக்கு வந்து மூச்சு திணறல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் அவர் அப்பா காணதே இல்லை, ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஆகுது அப்படின்றதும் மனசுக்குள்ள ஒரு பயம் வருது. பழனியாண்டியை கையில் எடுத்து வச்சுட்டு பேசுகிறாங்க. அப்பான்னா எனக்கு உயிர், எங்கள் அப்பாவுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. ஊரில் இருக்கிறவங்க யாராலும் என்னென்னமோ சொல்கிறாங்க, நீ ஏன் பழனியாண்டியை வாங்கினன்னு கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டேன், அவங்களுக்கு வந்து இது ஏன் முருகப்பெருமான் என்னை பார்த்துக்கிறதுக்காக வந்திருக்காரு, அவர் எந்த ஒரு தீங்கும் என் குடும்பத்துக்கு எனக்கும் தரமாட்டாருன்ற நம்பிக்கையோட நான் உன்னை வச்சு வழிபாடு செய்கிறேன். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக உன்னை எடுத்து எங்கேயாவது கொடுத்துருவேன், நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு மனசுக்குள்ள மிகப்பெரிய ஒரு போராட்டமே சகோதரிக்கு நடக்குது. அப்பாவை பார்க்கணும், இப்போ போயே ஆகணுன்றதுனால முருகப்பெருமான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டப்பா ஒன்று எடுத்து அதில் நிறைய பச்சரிசி கொட்டி முருகப்பெருமானை அந்த டப்பாக்குள்ளே வச்சு எடுத்துக்கிட்டு இவங்க இப்போ அப்பாவை பார்க்க ஊருக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு என்ன ஆச்சு என்னன்றதெல்லாம் நம்ம வந்து நாளைய பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு அடுத்த அடுத்த அற்புதங்கள் வந்து உங்களுக்காக நிறைஞ்சு இருக்குது. நாளைக்கு என்ன ஆகுது என்னன்றதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டி முருகப்பெருமானுக்கு அரோகரா அரோகரா.